திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய தேசத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை கொண்டு வருவதற்காக மசோதா ஒன்று கடந்த நாளிலே நம்முடைய லோக்சபாவிலே தாக்கல் செய்யப்பட்டு அதற்கு எதிராக நூற்றி தொண்ணூற்றி எட்டு எம்பிக்களும் அதற்கு ஆதரவாக இருநூற்றி அறுபத்தி ஒன்பது எம்பிக்களும் வாக்களித்திருக்கிறார்கள். கடுமையான எதிர்ப்பு மத்தியிலே இந்த வாக்கெடுப்பானது மின்னணு முறையில் நடத்தப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தி ஒன்றை வாசித்து தவறான திட்டங்கள், செயல் திட்டங்கள், மசோதாக்கள் நிறைவேற்றப்படாதிருக்க கர்த்தர் ஞானமுள்ள இருதயத்தை தலைவர்களுக்கு கொடுக்க, ஆளுகின்ற தலைவர்கள் ஞானத்தோடு செயல்பட கர்த்தர் கிருபை தர, மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டமே செயல்படுத்தப்பட ஜெபிக்க இருக்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வருவதற்கான மசோதா லோக்சபாவில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவுக்கு இருநூற்றி அறுபத்தி ஒன்பது எம்பிக்கள் ஆதரவும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் எதிர்ப்பும் தெரிவித்துள்ள நிலையில் சபையில் முதல் முறையாக மின்னணு முறையில் எம்பிக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அது பற்றிய விபரம் வருமாறு: நம் நாட்டில் சட்டசபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஆகியவை வெவ்வேறு காலகட்டத்தில் நடந்து வருகிறது. சில மாநிலங்களுக்கு மட்டுமே இந்த தேர்தல் என்பது ஒன்றாக நடந்து வருகிறது. இந்நிலையில்தான் நாடு முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வர மத்திய அரசு முயன்று வருகிறது. அதன்படி இன்று லோக்சபாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கொண்டு வருவதற்கான சட்ட மசோதாவை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜூன் மேக்வால் இன்று தாக்கல் செய்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எதிர்த்து அவர்கள் கோஷமிட்டனர். இந்த எதிர்ப்புக்கு நடுவே சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் மேக்வால் மசோதாவை தாக்கல் செய்தார். அதன் பிறகு மசோதா மீது எதிர்க்கட்சியினர் பேசி தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தில் இருக்கும் பிரச்சனைகளை வெளிப்படுத்தினர். அதன் பிறகு சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பை சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். பொதுவாக லோக்சபா, ராஜ்யசபாவில் ஒரு மசோதா என்பது வாக்கெடுப்பு முறையில் நிறைவேற்றப்பட்டது. அந்த வகையில் தற்போது முதல் முறையாக மின்னணு முறையில் வாக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டது. நாடாளுமன்றத்தில் மின்னணு முறையில் வாக்கெடுப்பு நடத்துவது இது முதல் முறையாகும். அதன்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தொடர்பான மின்னணு வாக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதற்கான அறிவிப்பை சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். அதன்படி எம்பிக்கள் தங்களின் இருக்கைகளில் அமர்ந்தபடியே அங்கு ஏற்படுத்தப்பட்டிருந்த டிஸ்பிளேவில் பொத்தானை அழுத்தி வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். மற்ற தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்கள் தங்களின் வாக்குகளை பதிவு செய்ய முடியவில்லை. அதாவது மின்னணு இயந்திரத்தில் திடீர் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் மின்னணு முறையில் வாக்கு செலுத்திய முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது எம்பிக்களில் இருநூற்றி இருபது பேர் ஆதரவும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் எதிர்ப்பும் தெரிவித்தனர். அதேபோல் வாக்கெடுப்பில் வாக்கை பதிவு செய்ய முடியாத தொண்ணூத்தி ரெண்டு எம்பிக்களுக்கு வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டது. அந்த வாக்குச்சீட்டில் எம்பிக்கள் மசோதாவுக்கு ஆதரவு, எதிர்ப்பு என்று தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்றால் சபையில் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு என்பது வேண்டும். அந்த வகையில் இன்று லோக்சபாவில் மொத்தம் நானூற்றி அறுபத்தோரு பேர் இருந்தனர். அப்படி பார்த்தால் முன்னூற்றி ஏழு எம்பிக்களின் ஆதரவு என்பது வேண்டும். ஆனால் இன்றைய வாக்கெடுப்பில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது எம்பிக்கள் மட்டுமே ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். மாறாக நூற்றி தொண்ணூத்தி எட்டு பேர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியாத நிலை உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமில்லாத எந்த ஒரு சட்டங்களும் தேசத்தில் கொண்டு வரப்படாதபடி கர்த்தர் ஞானமுள்ள இருதயத்தை தலைவர்களுக்கு கொடுக்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் கடந்த நாளிலே ஆண்டவரே, எங்களுடைய லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதா ஒரே நாடு ஒரே தேர்தல், ஆண்டவரே பல்வேறு மக்களுடைய பல்வேறு ஆண்டவரே ரீதியான மன ரீதியான ஆண்டவரே கருத்துக்களின் அடிப்படையில் இந்த மசோதா ஆண்டவரே ஒரு பக்கத்திலே நன்மையானதாகவும் இன்னொரு பக்கத்திலே தீமையானதாகவும் கூறப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஆண்டவரே இந்த சட்டத்தை நிமித்தமாக எங்களுடைய தேசத்தில் எந்த விதத்திலும் ஆண்டவரே சாத்தானுடைய ஆளுகை வந்துவிடாதபடி தேவ ஆளுகை கடந்து வர ஜெபிக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய நாடாளுமன்றத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தேசத்தினை ஆண்டவரே ஒரு மனப்பான்மையை கெடுக்கும்படியாக, ஆண்டவரே தகப்பனை தேசத்தின் ஆசீர்வாதத்தை குலைத்து போடும்படியாக, ஆண்டவரே சாத்தான் கொண்டு வருகிற தவறான திட்டங்கள் எந்த விடத்திலும் செயல்படுத்தப்படாதிருக்க, ஆண்டவரே அதற்குரோதமாக எழும்பி இருக்கிற எல்லா துரைத்தனத்தின் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்திலே கட்டி அவைகளை நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். தகப்பனே நீங்க செயல்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேசத்தின் ஆளுகையில் உள்ள தலைவர்கள் ஞானமாக நடந்து கொள்ளவும், மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டத்தையும் வேலை வாய்ப்பினையும் ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான நல்ல செயல் திட்டங்களையும் கொண்டு வர ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து ஆண்டவரே தேசத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும், ஆண்டவரை ஞானமாக செயல்பட திட்டங்களை செயல்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து வழி நடத்துங்க. உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.